வணக்கம். எங்களுடைய இஸ்லாமிய சகோதரருக்காக இந்த பதிவு. என்னை சந்திக்க வந்தார் ஒரு நண்பர், என்னோட வயசுல கொஞ்சம் கூட. அவர் ஒரு வியாபாரம் செய்கிறாரு. அந்த வியாபாரத்தில் அவர் வந்து நட்டம் அடைஞ்சிட்டாரு. ஒரு சூழ்நிலை அவருக்கு உருவாயிருச்சு, என்னடா செய்வோம்னு சொல்லி. அப்போ அந்த சமயத்தை என்னை வீடியோலாம் பார்த்து எனக்கிட்ட ஒரு ஆறுதல் கேட்கறதுக்காக என்னை கடைக்கு வந்தார். வந்து சொன்னார், தம்பி நான் இப்படி ஒரு பிஸ்னஸில் மாட்டிட்டு எனக்கு சரியான ஒரு சல்லி கொடுக்க இல்லாமல் இருக்குது, வட்டியெல்லாம் வட்டிக்கு வாங்கியிருக்காரு. ஏன்னா இப்போ அப்படி பழகிட்டாங்க போல. வட்டி நான் சொல்ல தேவையில்ல, ஒரு வாகனம் வாங்கினாலும் லீஸ்க்கு வாங்கினாலும் அதுவும் வட்டி தான். அந்த மாதிரி அவர் இக்கட்டான சூழ்நிலை இருக்காரு. அதுலேருந்து அவரை மீள நான் காப்பாற்றணும் அந்த சகோதரரை. எனக்கு ஒரு பதிவிட சொன்னார், என்ன காரணம்னு சொல்லி. அவருக்கு யாராச்சும் என்ன செஞ்சிட்டாங்களான்னு கூட கேட்டார். அந்த மாதிரி அவங்களோட நம்பிக்கை வந்து குறைஞ்சிருச்சுன்னு நான் சொல்லுவேன். அந்த சகோதரருக்காக என்னுடைய பதிவு. இந்த இப்படி ஒரு கேலண்டர் எடுங்க. இந்த கேலண்டர்ல பாருங்க, 1ஆம் தேதி மார்க் பண்ணுங்க, சுபோ தொழுந்துட்டேன்னு சொல்லி. 2ஆம் தேதி மார்க் பண்ணுங்க, சுபோ தொழுந்துட்டேன்னு சொல்லி. இப்படி தொடர்ந்து மார்க் பண்ணிட்டே போங்க. நீங்க பார்த்தா சுபோ தொழுந்திருப்பீங்க, மாசத்துல 10 நாள் 15 நாள் தான் தொழுந்திருப்பீங்க. மற்ற 15 நாளும் உங்களுடைய சுகத்துக்காக நீங்க அதை மிஸ் பண்ணிடுவீங்க. எவ்வளோ தான் நாங்கள் சுபோ தொழுந்தாலும் சுபோ தொழாதவங்களுக்கு பர்க்கத்து இல்லை, சுபோ தொழுகிறவங்களுக்கு எல்லாமே நன்மை கிடைக்கும். அவங்க சிறிதாக ஒரு பிஸ்னஸ் செஞ்சாலும் அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கும். இதுதான் நான் சொல்ல வரேன். இந்த சுபோ தொழுங்க, தொடர்ந்து தொழுங்க, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாங்க. மற்ற நேரத்தை தொழுகை மிஸ் பண்ணாலும் இந்த சுபோ தொழுகை முக்கியமான தொழுகை. இதே மாதிரி தான் எல்லா மதங்களுமே எல்லா சமயங்கள்லையுமே சுபோ விடிய அதிகாலை யாரும் வணங்குறது இல்லை. இப்போ நான் உங்களோட இதிலே சொல்கிறேன், ஏன்னா தஹஜ்ஜத் தொழுவனுங்க, அந்த தஹஜ்ஜத் தொழு பாவ மன்னிப்பு கேளுங்க. நாங்கள் ஒவ்வொரு மனிதனும் பாவம் செய்கிறோம், கண்ணுக்கு தெரியாமல் தெரிஞ்சும் பாவம் செய்கிறோம். அதனால அதை மன்னிப்பு கேளுங்க. தஹஜ்ஜத் தொழுவோன்னா எங்கட வந்து பிரம்ம முகூர்த்தம் 3 மணி, 3:30 மணி, 4 மணி அந்த டைம்ல நீங்க வேண்டியது கேட்டால் கிடைக்கும். நமக்கெல்லாம் ஒரு கடவுள் தான். அந்த கடவுளை சரியா கண்டுபிடிச்சா எங்களுக்கு எல்லாம் வாழ்க்கை இனிதாகும். அப்ப அந்த சகோதரரே நீங்க இதை செஞ்சு பாருங்க. நாங்க பாருங்க எல்லாம் வணங்கியிருக்கேன். அதிகாலைல நான் பிரம்ம முகூர்த்த டைம் இன்னைக்கு 18ஆம் தேதி எல்லாம் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இதை மார்க் பண்ணுங்க கண்டிப்பா. கேலண்டரை வீட்டில் வச்சு, கேலண்டர் அதுக்கு தான் வச்சிருக்காங்க, நிறைய தேவைகள் எங்கட தேவைக்காக. அப்ப அந்த இஸ்லாமிய சகோதரருக்கு இது விளங்கியிருக்கும். ஓகே, நன்றி. நாங்க சந்திப்போம், சிந்திப்போம், செயற்படுவோம். இப்போ மாத்தளை மாவட்டத்தில் பாருங்க, உங்களுக்கு விளங்குமே கடைகள் எப்படி, வியாபாரம் எப்படி இருக்கு ஜனங்கள்னு. ஓகே, நன்றி. அப்ப மக்கள் காணக்கூடியதா இருக்கு மாத்தளையில பிரதான கடைகள் பாருங்க. இன்னைக்கு வியாபாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி நெகட்டிவ்ஸ் தான் பேசுறாங்க மக்களை. இன்னைக்கு கடவுளுடைய பார்வை நல்லாவே குறைஞ்சிருச்சு. காரணம் மக்களுடைய நம்பிக்கை குறைஞ்சிருச்சு. நெகட்டிவ்ஸ் தான் கூட பேசுறாங்க. மக்களை வாங்க, என் கூட நிறைய விஷயம் பழகலாம். என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறேன் மக்களுக்காக, வார்த்தைகளாவது நான் உதவி செய்கிறேன். ஓகே, நாங்கள் சந்திப்போம்.